Welcome to ThivaTechTamil. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மேட்சோட ரிவ்யூ வந்து CSK வர்சஸ் KKR. நேற்று நடந்த முடிஞ்ச அந்த மேட்ச்சில் ஒன் not த்ரீக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க CSK. இது வந்து டென் பாயிண்ட் த்ரீ ஓவர்லேயே KKR வந்து டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டாங்க. ஓகே, இதில் என்னென்ன விஷயங்கள் சிஎஸ்கேக்கு பாதகமாக போணுச்சு, எது அட்வான்டேஜாக இருந்துச்சு கேகேஆருக்கு என்னென்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நேற்று போட்ட ஒரு வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு விஷயங்கள் சொல்லியிருந்தோம். இந்த அஞ்சு விஷயங்கள்லாம் CSK நல்லா பண்ணால் கண்டிப்பாக அந்த மேட்ச் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகே, கைக்வாத் இல்லை அவங்க டீமில், மிடில் ஆர்டரில் அது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இதுக்கு முன்னாடி இருந்த பிளேயர்ஸ் யாரும் பெர்ஃபார்மன்ஸ் அதிகம் பண்ணலை. கைக்வாத் வெளியே போனதுனால அந்த டீமுக்கு கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் தான். பட் ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோனியோட கேப்டன்சி இருந்ததுனால அது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக பார்க்கப்பட்டது. ஆனால் KKR வர்சஸ் CSK அப்படின்னு போகும்பொழுது சிஎஸ்கேக்கு ரொம்ப காம்படிட்டராக உள்ள பவுலிங் டிபார்ட்மெண்ட் சொல்லும்போது ஒரு KKR தான். ஏன்னா சென்னை பிச்சில் சிஎஸ்கேவோட பெட்டர் பவுலிங் சைடு இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் அது ஈக்குவலான பெட்டர் பவுலிங் சைடு வந்து உங்களுக்கு கேகேஆரில் இருக்குது. இதுதான் நம்ம நேற்று வீடியோன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதுதான் நேற்றுக்கும் நடந்தது. நம்ம சொன்ன அஞ்சு விஷயங்கள் எதுவுமே CSK வந்து ஒரு விஷயத்தோட டிக் பண்ணலை. அதுதான் நம்ம இந்த CSK மேட்ச் தோற்பதற்கான முக்கிய ரீசனும் அதுதான். பேட்டிங் டாப் ஆர்டரில் Conway, Rachin Ravindra, okay, one down வந்த ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, அஸ்வின், ஜடேஜா, தோனி யாருமே ஒரு டிஃபென்சிங் மோடில் போனாங்க. பட் பாலுக்கு பால் ரன் அடிக்கணுங்கிற ஒரு அப்ரோச்சே இல்லை. அது ஏன்னா ஃபஸ்ட்டு மொயின் அலியை கொண்டு வந்தாங்க ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு எதிராக. அவங்க மொயின் அலியை டேக் ஆஃப் பண்ணியிருந்தாலே அந்த மேட்ச் கொஞ்சம் மாறி இருக்கும். பட் அவங்க மொயின் அலிக்குமே மேடன் ஓவர்லாம் கொடுத்தாங்க, விக்கெட்டும் கொடுத்தாங்க, மேடன் ஓவர் கொடுத்தாங்க. அங்கே தான் மேட்ச்சே ஃபுல்லாக மாறுனுச்சு. ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஓவர்லேயே அவங்க மேட்சை விட்டாங்க. அதுக்கப்புறமும் இன்டென்ட் காமிக்கலை, ரொம்ப ராங் அக்ராஸ் போனாங்க. ரொம்ப வெரி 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 ராங் ஷாட்டாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இது எப்படி சிஎஸ்கேட்டேருந்து இந்த அப்ரோச் வருதுன்னே தெரில. ஏன்னா CSK வந்து இது மாதிரி ஒரு மட்டமான, அதை எப்படி சொல்கிறது, நம்ம அப்படி தான் சொல்ல முடியும். இந்த மாதிரி மேட்சை CSK வந்து விளாண்டதே கிடையாது, எந்த ஐபிஎல்லுமே விளாண்டது கிடையாது. அது மாதிரி ஒரு மேட்ச் தான் நேற்று நடந்து முடிஞ்ச மேட்ச். இம்பேக்ட் பிளேயராக தீபக் கூட கொண்டு வந்தாங்க. அவர் இம்பேக்ட் பிளேயராக கொண்டு வரலனா கூட அந்த ஸ்கோர் தான் வந்திருப்பாங்க. அவங்க இல்லைனா பதினானா உள்ளே கொண்டு வந்திருக்கலாம். ஒரு இம்பேக்ட் சப்பும் அதில் வேஸ்ட் ஆயிடுச்சு. அப்படிங்கும் பொழுது அதை பொறுப்பு எடுத்து தீபக் கூட விளாண்டுருக்கணும். அந்த ஆட்டம் வந்து அவர்கிட்ட இல்லை. அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு பொறுப்பான ஆட்டம் CSK டீம்கிட்டே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஏதோ டெஸ்ட் மேட்ச் அப்ரோச் பண்ணுற மாதிரியே அப்ரோச் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மாதிரி டெஸ்ட் மேட்ச் அப்ரோச் பண்ணி அடிக்க போய் அவுட் ஆனால் கூட ஒரு நூற்றம்பது ரன் வந்திருக்கும் போல். இது மாதிரி அவங்க அப்ரோச் பண்ணி போனதுனால தான் நூறு ரன் வந்திருக்கு. அதுதான் நடந்த ரீசனே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஹிட்டர்ஸ் இல்லை, இன்டென்ட் காட்டுற பிளேயர்ஸ் இல்லை. அப்படிங்கும் பொழுது நீங்கள் ரொம்ப பெருசாகவும் ஆட முடியாது, நீங்கள் ரொம்ப ஒரு பெருசாகவும் தோப்பீங்க. அதுதான் நேற்று நடந்தது. இப்போ நீங்கள் எஸ்ஆர்ஹெச்னு போனீங்கன்னா எல்லோரும் ஹிட் பண்ணுற பிளேயர்ஸ் தான், அதுவும் பிரச்சனை. அதாவது எப்படின்னா ஹிட் பண்ணுற பிளேயர்ஸாக இருந்தாலுமே பிரச்சனை, ஹிட் பண்ண ஹிட் பண்ணாத பிளேயர்ஸ் இருந்து இருந்தாலுமே அதுவும் பிரச்சனை. அப்படி தான் சிஎஸ்கேக்கும் எஸ்ஆர்ஹெச்சுக்கும் இருக்குது. இப்போ ரெண்டு டீமையும் மிக்ஸ் பண்ணி போட்டுவிட்டா அவங்க ரெண்டு பேரும் டாப்பில் போயிடுவாங்க போல். அது மாதிரி தான் இருக்குது டீம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ அவங்க ஹிட்ஸ் பண்ணுற பிளேயர்ஸாக இருக்காங்க, அங்கே யாராவது ரெண்டு ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக் பிளேயர்ஸ் வேணும், இங்கே ரெண்டு ஹிட் பிளேயர்ஸ் வேணும். அப்படின்னு இருக்கும் பொழுது இது மாதிரி தான் டீம் காம்பினேஷன் அமைச்சிருக்கு.
இந்த டீம் காம்பினேஷன் எப்படி சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு பா எப்படின்னு தெரியல. இப்போது நெக்ஸ்ட்டு மேட்ச்லனா இப்போ சிஎஸ்கே வந்து ஃபுல்லாகவே டீம் காம்பினேஷன் சேஞ்ச் பண்ணி ஆகும். இல்லை இதே டீம் காம்பினேஷனில் போயிட்டு நாங்கள் உங்கள் பிளேயர்ஸை வச்சு விளாட போகிறோம் அப்படின்னு சொல்லி வராங்கன்னு தெரியல. புது பிளேயர்ஸ் இறக்கி விட்டாச்சும் அவங்களாச்சும் அவங்க அவங்களோட எப்படின்னு பார்க்கலாம்ல. ஓப்பனிங் வந்து ஒன் டவுன் வேறு ஒருத்தர் இறக்கலாம். புது பிளேயர்ஸ் நிறையா பிளேயர்ஸ் இருக்காங்க. புது பிளேயர்ஸே கண்ணிலே காட்ட மாட்றாங்க சென்னை, அது ஏனே தெரில. புது பிளேயர்ஸ் இறக்கி விட்டால் தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்க்க முடியும். ஒன் டவுன் டூ டவுனாக இறங்கி அவங்க அடிக்க சொன்னால் தான் தெரியும் விஷயம் என்னென்னு. இப்போ உங்களே விளையாண்டு உங்க எல்லாமே ஏதோ டி டுவெண்ட்டி பிளேயரும் கிடையாது, ஓடிஐ பிளேயரும் கிடையாது, எல்லாம் டெஸ்ட் பிளேயர் மாதிரி விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி மேட்ச் வின் பண்ண முடியும்? டி டுவெண்ட்டி மேட்ச்சில் டி டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி லீக்கில் டெஸ்ட் மேட்ச் மாதிரி விளையாண்டுட்டு இருந்தால் எப்படி வின் பண்ண முடியும்? காரணம் அந்த மூணு மேட்சாக அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே கண்டினியூ ஆனிச்சுன்னா ரொம்ப சிஎஸ்கே ரசிகர்களின் கனவு தான் தகர்க்கப்படும். ஏன்னா இந்த மேட்ச் ஜெயிச்சுவாங்க, அடுத்த மேட்ச் ஜெயிச்சுவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. பட் அதுக்கான அப்ரோச்சே இல்லை. இப்போ தோக்குறோம்னா ஒரு இன்டென்ட் காமிச்சு ஓகே விளாண்டு தோப்போம் அப்படிங்கிற மாதிரியே கிடையாது. இது எப்படின்னு சொல்கிறதுன்னு தெரில. பட் இதை ரகானே வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பிச் சென்னை பிச்சில் பவுலிங் ஸ்ட்ராங்கு. இப்போ நம்ம பவுலிங் பேட்டிங் அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே ரிஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு நம்ம அடிச்சிடலாம்னு நினச்சிருப்பாரு. ஆனால் அது அதுக்கு அதுக்கு மாறாகவே நடந்துச்சு. அவர் நினச்சதை விட ரொம்ப கம்மியான டோட்டலையே சிஎஸ்கே வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது சிஎஸ்கே அவங்களோட பெட்டராக தெரிஞ்சிருக்கும் அந்த பிச்சை. ஆனால் அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? ஏன்னா சிஎஸ்கே விளையாடும்போது வேறு மாதிரி பிச் இருந்துச்சு, கேகேஆர் ஆடும்போது வேறு மாதிரி மாறிடுச்சா? இல்லை, பிச்சு எல்லாம் ஒன்று தான். அப்போது அவங்களுடைய ஒன்று பவுலிங் சம் பவுலிங் போட்டாங்க. இவங்க பவுலிங் ஏற்ற மாதிரி அவங்களும் ஆடினாங்க. அதான் விஷயம். ஒரு ரெண்டு சிக்ஸு ஒரு ரெண்டு ரன் காமிச்சு அடித்தாங்கன்னா அவங்க பவுலிங் கூட மாற வாய்ப்பு இருக்குது. அதுவுமே அவங்க பண்ணலை. அவங்க பவுலிங் ஏற்ற மாதிரியே அவங்க பேட்டிங் பண்ணாங்க. ஓகே, நம்ம ரொம்ப குருஷியலாக கிரிட்டிக்கலாக போடுறாங்க, நம்ம அது மாதிரி தான் விளாடணும் அப்படிங்கிற மாதிரி விளாண்டாங்க. நரேன் ஓவரில் நரேன் ஓவர் இதுக்கு முன்னாடி மேட்ச்லாம் அடிச்சிருக்காங்க, ஓகேவா? நரேனும் வருண் சக்கரவர்த்தியும் டஃப்பான பவுலர் தான். ஆனால் பட் இவ்வளோ இதாக விளாட முடியாத அவசியமே கிடையாது. இப்போது இப்போ அவங்க சென்னை டீம் நினைக்கிறாங்க, இப்போ நூற்றி மூணு நாங்கள் ஸ்லோவாக விளாண்டாலும் நூற்றி மூணு நினைப்பாங்க. இப்போ ஃபாஸ்ட்டாக ஆடினா ஐம்பது ரன் ஆல் அவுட் இருப்பாங்களா? இப்போ அப்படி கிடையவே கிடையாது. நீ அடிக்கவே போகலையே, அப்புறம் எப்படியே ரன் வரும்? இப்போ அஞ்சு பால் சுற்றுனா அடிக்கணும் வந்துன்னா ரெண்டு சிக்ஸ் முடிச்சுன்னா ரன்னு தானே. அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரில. இது வந்து சிஎஸ்கே ரசிகர்களுக்கு தான் இது ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்குது. அஞ்சு மேட்ச் தோற்றுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து கேகேஆர் சைடு போனீங்கன்னா அவங்க டாப் ஆஃப் the டேபிளாக இருக்காங்க, தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ டீகாக் விளாண்டு விளாண்டாரு, நரேன் விளாண்டாரு, பவுலிங்னு பெர்ஃபார்மன்ஸ் செம்மையாக பண்ணார், பேட்டிங்கில் நாற்பத்தி நாலு ரன் அடிச்சார். அவர் எப்படி இன்டென்ட் காமிக்கிறாரு, அவரால் எப்படி மட்டும் விளையாட முடியுது? இப்போ நம்ம பவுலிங் ஸ்டா அவங்க பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுறாங்க, நம்ம நல்லா பண்ணலன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. அது டார்கெட், அதாவது செகண்ட் பேட்டிங் பண்ணுறதுனால டார்கெட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கொல்கத்தா கொஞ்சம் கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. One forty one fifty run அடிச்சிருந்தாங்கன்னா இது அது கேகேஆருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். ஏன்னா அந்த பவுலிங் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து இதுலேயும் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. அப்போது அந்தளவுக்கு டார்கெட்டை கொஞ்சம் க்ளோஸாக கொண்டு போயிருக்க முடியும். அது நடக்காத இந்த டார்கெட் தான் அதுக்கான காரணம். ஓகே, நம்ம வரப்போகிற மேட்ச்சில் சென்னை வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணுறாங்க, சேஞ்சஸ் பண்ணிட்டு என்ன பேட்டிங்கில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். Thank you.